வணக்கம், நமஸ்தே. இன்னும் இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருங்க, நல்ல எனர்ஜியாக இருங்க. முதல்ல சார் சொன்னார் இல்லையா, நல்லா ஆரோக்கியமா சந்தோஷமா ஒரு தெளிந்த மனதோட இருக்கணும். எல்லாரும் இங்கே இருக்கீங்க தானே? எல்லாரும் இங்கே இருக்கீங்க. டெஸ்ட் பண்ணலாமா? எல்லாரும் இங்கே இருக்கீங்க. நான் பண்ண மாதிரி பண்ணணும். இங்கே இருக்கீங்களா பார்க்கட்டா? கரெக்ட். சரி, இப்போ தேசத்தை நேசித்தவர்கள் நம்ம தலைப்பு. தேசம்னா என்ன? நாடு. தேசம் நமக்கு வெறும் நாடா? உலக நாடுகளுக்கெல்லாம், உலகத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் தேசம்ங்கிறது தேசம், நாடு. நமக்கு தேசம் என்பது ஜீவன். புரியுதா? நமக்கு காஷ்மீர்ல வெட்டுப்பட்டாச்சுன்னா நமக்கு வலிக்குது. வலிக்குதா? ஏன் வலிக்குது? ஏன் வலிக்கணும்? நம்முடைய தேசம் அது அகண்ட பாரதம். இன்னைக்கு 1947. ஆமா, உடனே அது வரணும் இல்லை நமக்கு. நான் 1900 தொடங்கணும், நீங்க 47 தான் சொல்லணும். 1947ல என்ன நடந்தது? சுதந்திரம் கிடைத்ததா? தந்தாங்களா? எடுத்தோமா? எடுத்தோம். ஆனா நமக்கு என்ன படிப்பிச்சாங்க? தந்தார்கள் இல்லையா? நாமும் என்ன படிச்சுட்டு இருக்கோம்? தந்தார்கள். நாம இன்னைக்கும் புக்கில் கர்சன், கர்சன் பிரபு, டல்ஹௌசி, வெல்லசிலி, இவரையெல்லாம் நாம இப்பவும் பிரபுன்னு தான் நம்மளை என்ன செய்யாங்க, படிப்பிச்சு தாங்க. நாம அதான் படிச்சோம். ராஜராஜ சோழனை பற்றி, ராஜேந்திர சோழனை பற்றி, முதல்ல கடற்படை வச்சிருந்தவங்க நம்ம முன்னோர்கள், அவங்கள பற்றி சொல்லி தந்தாங்களா? இனி நமக்கு எத்தனை, யாராவது ஒரு ஆள் ஒரு 10 தேசபக்தர்களுடைய பெயர் சொல்லுங்க. எழும்பி சொல்லணும். 10 தேசபக்தர்களுடைய பெயர். மகாத்மா எழும்பி சொல்லணும் சொன்னேன். எழும்பணும். நாமெல்லாம் சிங்க குட்டிகள். சும்மா ஜான்சி ராணிக்கு சித்தப்ப மக்கள் சொல்லிட்டு இருந்தா போதாது, தைரியமா இருக்கணும். எழும்பணும். எழும்புங்க. ஜான்சி ராணி லட்சுமி பாய், நானே சொல்லி வந்துடும் ஒரு பேர். மகாத்மா காந்தி, வல்லபாய் பட்டேல், பகத்சிங், நேதாஜி, கொடிகாத்த குமரன், தில்லையாடி வள்ளியம்மாள், பகத்சிங், நேதாஜி, எல்லாம் சின்ன பேர் தான் திருப்பி வருது. இந்த 10 இதுக்குள்ளாலதான் வ.உ. சிதம்பரம் பிள்ளை. நாம நிறைய பேருடைய வரலாறு நமக்கு என்ன செய்யல, தெரியவில்லை. நம்முடைய உண்மையான தேசபக்தர்களுடைய வரலாறு நமக்கு தெரியவில்லை. நாம சுதந்திர தினத்துக்கு கொடி வைத்துட்டு தாயின் மணி கொடி பாரி அப்படின்னு பாடுவோம் இல்லையா? பட்டொளி வீசி பறக்குது பாரியர்னு சொல்லுவோம். அந்த பட்டொளி வீசக்கூடிய தேசிய கொடியினுடைய ஒவ்வொரு நூலும் ஒவ்வொரு இழையும் தேசபக்தர்களுடைய ரத்தத்தால உருவானது தெரியுமா? அதுக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கணும் தெரியுமா? நமக்கு தேசிய கொடிக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கணும்? நாம அது கொடுக்கமா? தேசிய கீதத்துக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கணும்? நாம சாயங்காலம் 4 மணி அந்த டைமுக்கு ஒரு பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துல போயிட்டு இருக்கோம், நடந்து போயிட்டு இருக்கோம். அப்ப அங்க திடீர்னு தேசிய கீதம் பாடுது. நம்ம என்ன செய்வோம்? உண்மை சொல்லணும், நாம போயிட்டே இருப்போம். அப்படிதானா? இல்ல, நீங்க ஒரு ஆள் நிப்பாங்க, நீங்க எல்லாம் யாரெல்லாம் நிப்பீங்க? ஊருக்குள்ள பாக்கவங்க எல்லாம் தப்பா நினைப்பாங்கல்ல, நட ரோட்ல நிக்கா இந்த பொண்ணு அப்படின்னு. அப்படியா? நிக்கணும். தேசிய கீதம் பாடும்பொழுது நாம எந்த இடத்துல எப்படி நிக்கமோ அந்த இடத்துல நிக்கணும். டேய் மணி அடிச்சது, இப்ப தேசிய கீதம் ஓடுவாடா குடுகுடுன்னு ஒரு ஓட்டம் என்ன செய்யக்கூடாது, ஓடக்கூடாது. நாம நின்று பாடணும். நாம பாடி நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும், தெரிய வைக்கணும். தேசிய கீதம் பாடும்பொழுது அசையக்கூடாது. அது தேசபக்தி. இந்த தேசிய கீதம் பாடும்போது தேசிய கீதத்துக்கு பின்னால, இந்த தேச கொடிக்கு பின்னால, வந்தே மாதரத்துக்கு பின்னால என்னல வந்தே மாதரம் என்கின்ற ஒரு வார்த்தையை சொல்லி நம்முடைய தேசபக்தர்களை எல்லாம் ஒன்னாக்குறாங்க. அந்த காலத்துல கூட எங்க ஒரு அன்னைக்கு மயக்கம் இருக்குமா? அந்த ஒரு மயக்கெல்லாம் இருக்காது, வேற சத்தத்துல தான் பேசணும். அங்க பாரதியார் போய் பேச ஒருத்தன் காட்டான், நீ ஒருத்தன் இப்படி பைத்தியக்காரன், இப்படி பாடி பாடி நடக்கிய நீ நடக்க தேசம் சுதந்திரம் ஆயிடுமான்னு கேட்டாங்க. அவர் சொன்னாரா, அக்கினி குஞ்சு ஒன்று கண்டேன், எங்கோ ஒரு குரல் கேட்டது, ஆங்கோ பொந்தனை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, அக்கினியில் குஞ்சென்றும் பெருசென்றும் உண்டோ. அக்னி குஞ்சு ஒண்ணு கிடைச்சது. காட்டுல போயிட்டு இருக்கும்போது ஒரு கனல் கிடைச்சது எனக்கு. அந்த கனலை தூக்கி நான் ஒரு மர பொந்துக்குள்ள போட்டுட்டு போனேன். என்ன செஞ்சிச்சு? வெந்து தணிந்தது காடு. இது மாதிரி நான் தேசபக்தியை நான் பாடிக்கொண்டு நடக்கின்றேன், நான் பேசிக்கொண்டு நடக்கின்றேன். அது ஏதாவது ஒரு மனசுக்குள்ளால விடுமா? ஒரு கனல் ஆகுமா? அது உணர்ச்சி ஆகுமா? அப்படி சொல்லி கஷ்டப்பட்டாங்க பாரதியார் தேசத்துக்காக. அவரை பற்றி நமக்கு எவ்வளவு சொல்லி தந்தாங்க, எவ்வளவு சொல்லி தந்தாங்க. சரி, வ.உ. சிதம்பரனார் படிச்சிருக்கோம் இல்லையா? என்ன செஞ்சாரு இந்தியாவில? கப்பல் கம்பெனி வச்சிருந்தாரு இந்தியாவில.
அவருக்கு ஒரு விசேஷம் உண்டு. ரெண்டே ரெண்டு பேருக்கு அந்த விசேஷம் உண்டு. ஒரு ஆள் வீர சாவர்கர். என்ன? இரட்டை ஆயுள் தண்டனை. அது அவங்களுக்கு தெரியல. அது கொஞ்சம் பேருக்கு தெரியல. ஏன் தெரியல? நாம படிச்ச பாடத்துல யாரு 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 உருவாக்குன அந்த கல்வி திட்டம் நம்முடையது? மெக்காலே என்ற கல்வி திட்டத்துல நமக்கு இதை என்ன செய்யல, சொல்லித் தரவில்லை. புரியுதா? இங்க இந்த வரலாறுகளை சொல்லி கொடுத்தாங்கன்னா வீர சிவாஜி அவுரங்கசீப் சொப்பனம் காணும், கனவு காணுவான். கனவு காண்டு ஐயோ பயந்து எழும்புவான். அங்க வீர சிவாஜி வாள் கொண்டு வந்த மாதிரி கனவு காணுவான். கண்ணு திறந்து பார்த்தாச்சுன்னா தகவல் வரும், ஐயா கொண்டானா கோட்டாவை சிவாஜி பிடித்து விட்டான். ஐயோ கனவுலேயே அவன் தான், நனவுலேயே அவன் தானா அப்படின்னு பயப்பட, அப்படி அவனுடைய கண்ணில் விரலை விட்டு ஆடினா சிவாஜி. நமக்கு அது மூலமா சொல்லி தந்தாங்களா? நம்முடைய தேசபக்தர்களை பற்றி சொல்லி தந்தாங்களா? சொல்லி தரல. ஆனா அவங்களெல்லாம் பிரபு பிரபு. யார் அவன்? நம்மை அடிமைப்படுத்தினவன். நம்மை அடிமைப்படுத்தினவனுக்கு அவனை பிரபுன்னு சொல்ல வச்சு நம்மளை கேவலப்படுத்தினது நம்முடைய கல்வி திட்டம். ஏன்னா சுதந்திரம் கிடைச்சு முதல்ல ஒரு 3-4 வருஷம் தடவைகள் மத்தியில கல்வி அமைச்சராக இருந்தவன் எல்லாம் மேத்தை முஸ்லீம் இஸ்லாமியன். அவன் எதைத்தான் செய்வான்? கிறிஸ்தவன் எதைத்தான் செய்வான்? நாம சும்மா இல்லை, அவன் நம்ம சகோதரர்கள். ஒன்றும் சகோதரம் மண்ணாங்கட்டி ஒன்றும் கிடையாது. என்னெல்லாம் பண்ண வா சபரிமலைக்கு போவான். இங்க விரதம் இருந்து பெரியப்பா செத்து போச்சுன்னா மாலையை போடுவாங்க, போக மாட்டாங்க. இல்லைன்னா மாலை போட்டதுக்கு பிறகு செத்து போனாருன்னா அவருக்கு சடங்குக்கு போக மாட்டாங்க, வீட்டில் உட்காந்துருப்பான். இவன் இங்க இருந்து எங்க போவான்? வாவர் பள்ளிக்கு போய் கும்பிடு. அங்க ஒரு பணத்தை தான் வச்சிருக்கான். அங்க போய் கும்பிட்டுட்டு வாங்க, பணத்தை கொண்டு கொடுத்துட்டு வாங்க. அவன் சாக்கு கணக்குல வாரி கொண்டு போவான் கண்ணுக்கை. அங்க காணிக்கை மூட்டை மூட்டையா கொண்டு போகின்றான். அதை வச்சுதான் பாம்பு உண்டு பண்ணி நமக்கு வெடி வைக்க. யாரு கொண்டு கொடுக்க போனோம்? நாம கொண்டு கொடுக்க போனோம். இது சொன்ன நமக்கு தலையிலே ஆகாது. ஐயப்பனும் வாவரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகும். ஐயப்பனுடைய காலை எங்க, வாவருக்கு காலை, அந்த நாய்க்கு அவருடைய காலை எங்க? யோசிச்சு பார்க்க வேண்டாமா? கொஞ்சமா நமக்கு ஒரு போதம் வேண்டாமா நம்முடைய இந்துக்களுக்கு? இதெல்லாம் அவன் புகுத்துன அவனுடைய வேலை அது. அவன் எங்கெல்லாம் புகுத்த முடியுமோ, எங்கெல்லாம் இந்த தகவல்களை அவங்களோட சேர்த்து ஜாயின் பண்ண முடியுமோ பண்ண. சந்தோஷமான ஒரு விஷயம், திருவனந்தபுரம் போய் பத்மநாபசாமி கோயில் போயிருக்கீங்களா? அங்க மேத்தன்மணி பார்த்திருக்கீங்களா? மேத்தன்மணி அதுக்கு என்ன காரணம்? அந்த மேத்தமணி, மேத்தமணிக்கு காரணம் என்ன தெரியாதுல்ல? திப்பு சுல்தான் ஒருத்தர் இருந்தான். திப்பு சுல்தான், திப்பு சுல்தான் அங்கிருந்து வரும்போது பத்மநாபன் கொடிமரத்தில் ஞான் என்ற குதிரையை கட்டும். புரியுதா? பத்மநாபனுக்கு கொடிமரத்துல, பத்மநாப சுவாமி கோயில் கொடிமரத்துல நான் என்னுடைய குதிரையை கட்டுவேன் அப்படி சொல்லி வந்தான். அவனை அடிச்சு விரட்டினாங்க அங்க இருந்து.
இந்த காலு நம்ம நெய்யாட்டின்கரையில ஒரு ஆள், ஒரு பேர் எனக்கு டக்கு ஞாபகம் இல்லை, இந்த இடத்துல வெட்டினார். மொண்டி மொண்டி ஓடுறான், கடைசி வரைக்கும் மொண்டி மொண்டி தான் நடந்தான் அவன். அப்படி விரட்டி அடிச்சுட்டு அப்போ அவனுங்க அந்த தலையை அந்த அரண்மனை குளத்துக்கு பக்கத்துல இடது பக்கம் இருக்கிற அரண்மனைக்கு மேல இருக்கு அந்த மணி, மேத்தமணி, அதுக்கு பேரே மேத்தமணி. அங்க அவனுக்கு தலையை செஞ்சு வச்சு ரெண்டு ஆடு இப்படி இருக்கும். ஒவ்வொரு மணி நேரம் ஆகும் போதும் இந்த ஆடுகள் வந்து அவனுடைய தலையில என்ன செய்யும்? முட்டும். அவன் எவ்வளவு உணர்ச்சி அன்னைக்கு இருந்திருக்கு பாத்தீங்களா? மேத்த நம்ம பப்பநாபனை கொடிமரத்துல குதிரை கட்டுவேன் சொன்னவனுடைய தலையை இப்படி பண்ணணும் நம்ம ஆளு. நமக்கு அது தோணுதா? நாம நம்ம உள்ள பணத்தை எல்லாம் கொண்டு எங்க தான் விடுறோம்? நம்முடைய தேசபக்தர் எதுக்கு தேசபக்தி? தெய்வ பக்தி முக்கியமா தேசபக்தி முக்கியமானா நான் முதல்ல தேசபக்தி தான் முக்கியம் சொல்லுவேன். ஏன்? தேசம் இல்லைன்னா நம்முடைய தேசம், நாம் எல்லாம் தேசபக்தியோட ஆழமாக இருந்தா மட்டும்தான் நம்முடைய தெய்வ பக்தி இங்க நிற்க முடியும். இன்னைக்கு தேசபக்தர்கள் ஆட்சிக்கு வந்ததுனாலதான் நமக்கு ராம கோயிலை என்ன செய்ய முடிஞ்சது? கட்ட முடிஞ்சது. சும்மா விஷயம், 400 வருஷங்களான விஷயம். 400 வருஷத்துல 350 வருஷம் கண்டவன் ஆண்டான், அதுக்கு பிறகு 50-60 வருஷம் நம்ம ஆட்கள் தான் ஆண்டாங்க. ஆனா நம்முடைய ராமனுக்கு அந்த கோயிலை சரி பண்ணணும் யாருக்கும் என்ன செய்யல, தோணவில்லை. அதுக்கு என்னெல்லாம் பிளாக் பண்ணணும், எங்க எல்லாம் தடை போடணும், எல்லாம் பண்ணி அதை கொண்டு வந்து ஜனவரி 22ஆம் தேதி கும்பாபிஷேகம்னா எதனால? தேசம். அது யாராகவும் இருக்கட்டும். இது இந்த ஆட்சியிலே எனக்கு நிறைய குறைகள் உண்டு தேசபக்தி சார்ந்த விஷயங்கள்ல. இந்த பாடங்கள் எல்லாம் இன்னும் என்ன செய்யல, மாற்றப்படவில்லை. நம்முடைய வீர சாவர்கரை கிண்டல் அடிப்பாங்க, ஷூ நக்கினார், மன்னிப்பு கடிதம் எழுதினார். வீர சாவர்கர் மன்னிப்பு கடிதம் எழுதவில்லை. வீர சாவர்கர் சார்பாக அந்த கடிதத்தை எழுதினவர்கள் இங்க வெளியே இருந்தவங்க. இவங்க எழுதி ஃபார் அப்படி சொல்லி போட்டு தான் வீர சாவர்கருக்கு மன்னிப்பு கடிதம் கொடுத்தாங்க. ஆனா இந்த மன்னிப்பு கடிதம் கொடுத்த லிஸ்ட் எடுத்து பார்த்தா ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தி, நிறைய பேர் என்ன செய்ததா எல்லாருமே மன்னிப்பு. அது ஒரு நம்ம ஸ்கூல்ல படிக்கும் மெமோ எழுதுவோம் இல்ல, இதுல குதிச்சு அந்த பக்கம் போனோம், சார் பார்த்தாரு, டேய் போ ஆபீஸ்ல போ, சரி ஒரு மாமா இனிமோ இது மாதிரி தப்பு என்ன செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன் எழுதி ஒப்பிட்டு கொடுத்துட்டு வர வழியில திருப்பி சாடி தான் என்ன செய்வோம். இது ஒரு இயல்பான விஷயம், வெளியே இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி. ஆனா இரட்டை ஆயுள் தண்டனை, சுதந்திர தேசபக்திக்கான அல்லது தேசத்துக்கான போர்ல இரட்டை ஆயுள் தண்டனை பெற்றவர் அவரை சரியான மதிப்பு நாம கொடுக்கமா இருக்கு? அவருக்கு நாம் அந்த மதிப்பு கொடுக்கவில்லை. இன்னைக்கும் கிண்டல் அடிக்காங்க. அவர் ஒரு கவிதை எழுதியிருந்தார். அந்த கவிதை அந்தமான் சிறையில புக் வச்சு இல்ல, நம்முடைய மாமா உண்டுல, மாமா யாரு? நேரு மாமா. நேரு மாமா ஜெயில புக்கில் கவிதை எழுதுவார். கவிதை டு மகள், லெட்டர் டு டாட்டர். இன்னைக்கு அந்த புக்கெல்லாம் விற்று கோடிக்கணக்கான ராயல்டி அவங்க ஃபேமிலிக்கு வந்துட்டு இருக்குது. இவருக்கு அங்க புக்கெல்லாம் கிடையாது. இவர் செவர்ல எழுதுறார், நகத்தால செவர்ல பகண்டு வச்சிருந்தார். அதுல ஒரு கவிதையில அந்த சின்ன ஒரு குருவி, அந்த குருவிக்கு பேர் என்னது?
அந்த வால் இப்படி ஆட்டிட்டு இருக்கும் ஒரு சின்ன குருவி, அதுக்கு புல்புல், புல்புல் தாகான்னு சொல்லுவோம். புல்புல். அவர் அந்த புல்புல் பறவைகிட்ட சொல்லுவார், புல்புல் பறவையே, நீ என்னுடைய அறையில் வருகின்றாய், வெளியே போகின்றாய், எவ்வளவு சுதந்திரமாக நீ பறந்து திரிகின்றாய், என்னையும் உன்மேல் ஏற்றி தேசத்துக்கு கொண்டு போவாயா. எங்க இருந்து எழுதாரு? அந்தமான் சிறையில, இந்தியாவில இல்ல, அந்தமான் சிறையில, தனிமை சிறையில கொண்டு போட்டிருக்கான். அங்க வந்தே மாதரம் சொன்னாருங்கிறதுக்காக வேண்டி, இவ்வளவு உணர்ச்சியாக இவன் வந்தே மாதரம் சொல்றாருங்கிறதுக்காக வேண்டி, அவர் காணக்கூடிய இடத்துலதான் என்னது தூக்கு தண்டனை நிறைவேற்றக்கூடிய இடம். அது காண ரீதியில இவர் ரூமை கொண்டு போட்டு அங்க இருந்து கண்ணு திறந்தா அது தூக்கு தண்டனை தான் தெரியும். அப்படிப்பட்ட இடத்துல போட்டு கொடுமைப்படுத்துறார். நமக்கெல்லாம் இதோ இப்படி ஒரு நிலைமையில நம்ம தனியா இருந்தாலே நமக்கு என்ன செய்ய முடியாது, தாங்க முடியாது. இப்படி ஒரு நிலைமையில நாம இருந்தா என்ன ஆகும்? அப்படி ஒரு சிறையில இரட்டை ஆயுள் தண்டனை பெற்று இருந்தவர் அவர் அந்த கவிதை எழுதாரு. அவர் அப்படி கற்பனை பண்ணார், என்னுடைய தேசத்துக்கு போகணும், என்னுடைய தாய் நாட்டை பார்க்கணும் அப்படின்னு. அதுக்கு இப்போ ஒரு வருஷத்துக்கு, அரை வருஷத்துக்கு முன்னால கமெண்ட், புல்புல் தாகாவில் எப்படி இவன் ஏறுவான், இவன் எப்படி பறப்பான், எவ்வளவு கீழ்த்தரமான புத்தி நமக்கு ஆட்களுக்குள்ளால அவங்க விதைச்சு வச்சிருக்காங்க. ஆங்கிலேயர்கள் அவங்களுடைய பள்ளிக்கூடங்களின் மூலமாக விதைத்து வைத்திருக்கின்றார்கள். நமக்கு தெரியணும். நாம எல்லாம் சமய ஆசிரியர்கள். சமய ஆசிரியர்கள் என்ன செய்யணும்? இந்த வரலாறு படிக்கணும், உண்மையான வரலாறு தேடி படிக்கணும். எங்களுக்கு படிக்கக்கூடிய பாடத்துக்கே டைம் இல்லை சார். ஒண்ணு தெரியுமா, எக்ஸாம் நடக்கக்கூடிய இந்த சமயத்திலையும் கிறிஸ்தவ சர்ச்சுகள்ல, பெந்தெகோஸ்தே சர்ச்சுகள்ல ராத்திரி ஆராதனை உண்டு. பார்த்தாச்சுன்னா சின்ன பிள்ளைங்களும் ஸ்கூல் படிக்கக்கூடிய பிள்ளைங்களும் அங்க போறாங்க. அங்க போய் ஆராதனை முடிச்சுட்டு தான் அவங்க வராங்க. ராத்திரி 9 மணிக்கு வீட்டுக்கு வராங்க. அவங்க என்ன படிக்கிறாங்க, என்ன பரீட்சை எழுதுறாங்க, நல்லா மேட்டர். ஆனா அவன்கிட்ட கேட்டா அவன் சொல்ல, வசனம் எழுத சொல்லியிருக்காங்க, படிக்கிறதெல்லாம் பிறகு போதும், நீ முதல்ல வசனம் எழுதுன்னு அம்மா சொல்றாங்க. அம்மா முதல்ல வசனத்தை எழுது, பிறகு பாடம் படின்னு. உங்க அம்மா என்ன சொல்லுவாங்க? புதன்கிழமை மேத்ஸ் பரீட்சை, ஞாயிற்றுக்கிழமை நீ என்ன போண்டாம், சமய வகுப்புக்கு போண்டாம், இருந்து படி. அப்படிதானே நாம சொல்றோம் இல்லையா? நீங்க சொல்ல மாட்டீங்க, பின்னால் இருக்கவங்க சொல்லுவாங்க, இவங்க சொல்ல மாட்டாங்க. அந்த பிள்ளைங்க தான் சொல்லுவாங்க, நாங்க சொல்ல மாட்டோம். பிள்ளையா, கள்ள பிள்ளையா, அதுவும் சொல்லுவான், சமய வகுப்பு போகல, என்ன விடண்டா, நான் படிக்கட்டு. படிச்சிடுவோமா? அப்படி நம்முடைய தேசத்தை பற்றி, நம்முடைய தெய்வத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்காக நேரத்தை ஒதுக்குவதற்கு நாம எந்த கவலையப்படக்கூடாது. அதுல பாடம் முக்கியம். ஸ்கூல் பள்ளி பாடம், கல்லூரி பாடம் எல்லாம் ரொம்ப முக்கியம். ஆனா தேசமும் தெய்வீகமும் இருந்தா தான் பள்ளி பாடம் எல்லாம். இல்லைன்னா நாளை உங்களுக்கு கும்பிடுறதுக்கு என்ன இருக்காது. இப்பவே திகாக்காரன் விடியல் ஆட்சியில என்ன பண்ணிட்டு இருக்காங்க? எல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. கோயில்ல பிரசாதம் கொடுக்க இல்ல, கோயில்ல எல்லாம் மேக்சிமம் ஒரு மாதிரிப்பட்ட கோயிலையும் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு திருநெல்வேலியில் உள்ள போலீஸ்காரனை கொண்டு போடுவான். அவன் அங்க இருந்து ஏதோ கொள்ளக்காரனை விரட்டுற மாதிரி விரட்டு அடிக்கான். சபரிமலையில போனா அடிக்கான், மிதிக்கான், இதெல்லாம் பண்ணான். ஏன்? இதுக்கு லட்சியம் என்னது? பக்தர்கள் வரக்கூடாது, பக்தர்கள் வரக்கூடாது. அங்க போனாச்சு நாம என்ன காலையில எழுப்பி குளிச்சு அங்க போனா அவனுங்க மூஞ்சில எல்லாம் கேட்க வேண்டியிருக்கு, போண்டாம் அப்படி சொல்லுவா இல்லையா? கொஞ்ச நாள் கழியும் போது அது அவருடைய லட்சியம். நம்ம விடலாமா? அப்படின்னா நம்ம தேசம் சுதந்திரம் ஆயிருக்குமா இன்னைக்கு? பகத்சிங் தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க. தூக்கு தண்டனைக்கு போகும்போது தூக்கு தண்டனை என்ன பண்ணுவாங்க? முகத்தை மூடுவாங்க. முகத்தை மூடிட்டு தான் தூக்குவாங்க. ஏன்? தூங்கும் போது முகம் எல்லாம் ரொம்ப விகாரமாக ஆகும். கண்ணெல்லாம் வெளியே வந்து நாக்கெல்லாம் தள்ளி விகாரமாக ஆகும். அதனால அவன்கிட்ட கேட்க, அவனுடைய கடைசி ஆசை என்ன அப்படின்னு கேட்க, அவர் சொன்னாரு, என்னுடைய முகத்தை என்ன செய்யக்கூடாது, மூடப்படாது. நான் என்னுடைய கண்களால், நக்ன நேத்திரங்களால், என்னுடைய கண்களால் நான் என்னுடைய பாரத தாயை பார்த்து கொண்டே சாக வேண்டும். அவன் சொன்னான், அது முடியாது இல்லை, கடைசி ஆசை, தூக்கு தண்டனை கைதியினுடைய கடைசி ஆசை என்ன செய்யணும்? நிறைவேற்றி தான் ஆக வேண்டும். அதனால துணி மூடாம கொன்னாங்க. சிரிச்சுட்டு அந்த முகம் விகாரமாகவில்லை. வரலாறு எழுதியிருக்கின்றது. அவன் தன்னுடைய இந்த மரணம் அடுத்த இந்த பாரதத்துக்காக இன்னொரு குழந்தையாக தான் பிறப்பதற்கான அடுத்த வழி என்கின்ற முழு நம்பிக்கையோட அவன் இறந்தான். அந்த பகத்சிங்கை பற்றி எவ்வளவு சொல்லி தந்தாங்க நமக்கு. அவரை கம்யூனிஸ்ட் ஆக்கிட்டாங்க. அங்க அதான் நடந்தது. பகத்சிங்கை கம்யூனிஸ்ட் ஆக்கிட்டாங்க. அவனுக்கு போஸ்டர் எல்லாம் போட்டு கம்யூனிஸ்ட். இப்ப விவேகானந்தரையும் கம்யூனிஸ்ட் ஆக்கிட்டாங்க. விவேகானந்தரையும் அவங்க போஸ்டர்ல போட்டிருக்காங்க, எல்லாம் கம்யூனிஸ்ட். அப்படி இதுதான் பண்ணாங்களே தவிர நமக்கு தேசபக்தி எப்படி சொல்லி தந்தாங்க, எந்த அளவுக்கு நமக்கு தேசபக்தி சொல்லி தந்தாங்க. இவர் பகத்சிங்கனுடைய ஒரு நண்பர் ஜஸ்வந்த் சிங்னு ஒரு ஆள் இருந்தார். அவரு சிறையில உண்ணாவிரதம் இருக்கின்றார். எங்க தவறாக கொண்டு போட்டு சித்திரவதை பண்ணுகிறீர்கள், நீங்க எங்களை கொடுமைப்படுத்துகிறீர்கள், இதுக்கு நாங்கள் கண்டனம் செய்கின்றோம் என்று சொல்லி உண்ணாவிரதம் இருக்கின்றார்கள். உண்ணாவிரதம் இருக்கும் பொழுது என்ன குடிக்கலாம்? தண்ணி குடிக்கலாம். பழ ஜூஸ், பால் எல்லாம் குடிக்கக்கூடாது. உண்ணாவிரதம் தண்ணி குடிக்கலாம். உண்ணாவிரதம் இருக்கும் பொழுது அங்க இருந்த தண்ணி எல்லாத்தையும் எடுத்து மாத்திட்டு பால் வச்சிருக்காங்க ஆங்கிலேயர்கள். எதுக்காக வேண்டி? இவங்க பால் குடிச்சாச்சுன்னா உண்ணாவிரதம் ஸ்டாப் ஆயிடும். இவங்க அந்த பால் குடிக்காம எத்தனை நாள், தண்ணி இல்லாம எவ்வளவு நாள் இருக்க முடியும்? உணவு இல்லாம எத்தனை நாள் வாழ முடியும்? உணவு இல்லாம எத்தனை நாள் வாழ முடியும்? நாங்க இருந்து பார்த்தது இல்லை சார். எப்ப பார்த்தாலும் உணவு தான் சார் முக்கியம் எங்களுக்கு. சமயவகுப்பு போனாலும் மத்தியானம் சாப்பாடு உள்ள கோயிலா பார்த்து தான் சார் நாங்க சமயவகுப்புக்கு போவோம். அப்படிதான் நாம சொல்றோம். உணவு தண்ணீர் இல்லாம ஒரு வாரம் எல்லாம் பிடிச்சு நிக்கலாம். அதுக்கு மேல போய் ஹார்ட்ல ரத்தம் சரியாக இல்லாம நரம்புகள் எல்லாம் வெடிச்சு சிதறி அந்த மாதிரி செத்து போனான் ஜஸ்வந்த் சிங். நம்ம படிச்சோமா வரலாற்று?
தேசிய கொடி தரையில விழக்கூடாது, என்னுடைய பாரதத்தினுடைய கொடி தரையில படக்கூடாதுன்னு சொல்லி அடி வாங்கி அந்த கொடியை இப்படி தூக்கி பிடிச்சிட்டு அடி வாங்கி செத்து போனா யாரு? கொடிகாத்த குமரன். படிச்சோமா நாம? எந்த அளவுக்கு படிச்சோம்? என்ன உணர்ச்சியில படிச்சோம்? கொடிகாத்த குமரன், வேற வேலை இல்லை இவனுக்கு அப்படிதானே நினைச்சோம். ஒரு 5 லைன்ல படிச்சோம். கொடிகாத்த குமரன் என்று ஒருவன் இருந்தான், அவன் தேசிய கொடியை தூக்கி பிடித்தபடி அடிபட்டு செத்து போனான். டல்ஹௌசி பிரபு இருந்தான், அவர் நிறைய வளர்ச்சி திட்டங்களை பாரதத்துக்கு கொண்டு வந்தார். எதுக்கு கொண்டு வந்தார்? நாங்க தான் ட்ரெயின் கொண்டு வந்தோம் இந்தியாவில், நாங்க தான் ட்ரெயின் கொண்டு வந்தோம். எதுக்கு கொண்டு வந்தோம்? இங்க இருந்து கடத்திட்டு போவதுக்கு. தூத்துக்குடியில இருந்து துறைமுகத்துக்கு ட்ரெயின்ல சாதனம் கொண்டு போய் கப்பல் ஏற்றி கொண்டு போவதுக்கு. அல்லாம இங்க நல்லா இருக்கிறதுக்கு வேண்டிய அவன் ஒண்ணும் பண்ணல. இந்தியாவுக்குள்ள வளர்ச்சி வரட்டுன்னு அவன் ஒண்ணும் பண்ணல. அவன் என்ன பண்ணானோ எல்லாமே எதுக்காக தான்? அவனுடைய சுதந்திரத்துக்காக தான் பண்ணான். ஆனா அதையெல்லாம் பெருமையாக நாம் என்ன செய்யோம்? படித்துக் கொண்டிருக்கின்றோம். 1000 ஆண்டு காலமும் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தஞ்சை பெரிய கோயிலை பற்றி எவ்வளவு வியப்பு நமக்கு இருக்கின்றது, எவ்வளவு வியப்பு இருக்கின்றது. கொட்டாவி வாங்குவாங்க, கொட்டாவியாட்ட விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா திடீர்னு நான் இப்படி முன்னாடி அதிகமாக நீங்க அங்க இருந்துட்டு இப்படி நான் பயந்து போயிடுவேன். அதனால வாயை திறந்து கொட்டாவியாக விடுங்க, தெரியும் நம்ம அப்படியே. அதனால கொட்டாவியா கொட்டாவியா விடுங்க, என்ன சும்மா விழுங்கி மென்னு அந்த விகாரம் எல்லாம் பண்ண நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். நான் அப்படி அடிக்க எல்லாம் மாட்டேன், அந்த மாதிரி எழுப்பி விட மாட்டேன். அப்போ நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள தேசபக்தர்கள் கொஞ்சம் பேர் பேர் சொல்லுங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் கன்னியாகுமரி மாவட்டத்தில், செண்பகராம பிள்ளை, கவிமணி தேசிக விநாயக பிள்ளை, வேலுத்தம்பி தளவாய், சிதம்பரநாதர், நீலகண்ட பிரம்மச்சாரி. முக்கியமான ஒரு சுதந்திர போராட்ட தியாகின்ற பேர் வரவே இல்லை. சிதம்பரநாதன் தான் அங்க சொன்னாங்க. நாம எல்லாம் அவரை நினைச்சு கண்ணீர் விடணும். அவருடைய பேரு நாம கேட்கும் போது, அவர் செஞ்ச வேலைகளை நாம கேட்கும் போது நம்ம கண்ணில் கண்ணீர் வரணும். அப்படிப்பட்ட ஒரு தேசபக்தர் இருந்தார். நான் இவ்வளவும் சொல்லணும் இல்லை அவரை பற்றி சொல்லதுக்கு. சுவாமி மதுரானந்தர் அவர் என்ன தேசபக்தி பண்ணார்? அவர் தேசபக்தி பண்ணலன்னா நம்ம இல்லை. இப்போ முதல்ல நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணும். நாம எல்லாம் நினைப்போம், டாக்டர் ஜி RSS ஸ்தாபித்தார், அதனால இந்து மதம் காப்பாற்றப்பட்டது. சுவாமி விவேகானந்தர் அமெரிக்காவில் சிக்காகோல போய் my dear brothers and sisters of America முழங்கினார், அதனால இந்து மதம் காப்பாற்றப்பட்டது. சின்மயானந்தர் அங்க போய் பகவத்கீதை சொன்னார், அதனால காப்பாற்றப்பட்டது. ராமகிருஷ்ண பரமஹம்சர், சாரதாதேவி இவங்க ஆன்மீகத்தை வளர்த்துனாங்க. அப்படியெல்லாம் நாம நினைச்சிட்டு இருப்போம். அதெல்லாம் உண்மை, அது ஒரு பக்கம். ஆனால் கன்னியாகுமரி மாவட்டத்துல நாம இன்னைக்கு நான் இங்க நின்று பேசிக் கொண்டிருப்பதற்கும் நீங்கள் இங்கிருந்து கேட்டுக்கொண்டிருப்பதற்கும் காரணமாக இருந்தவர் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய கனவு அது, எவ்வளவு பெரிய திட்டம். இன்னைக்கு ஏதாவது சம்பளம் தந்தா நீங்க இங்க வந்திருக்கீங்க, போக்குவரத்து படை ஏதாவது உண்டா? கஞ்சி கூட கிடைக்கல கொஞ்சம் பேருக்கு. 9 மணிக்கு முன்னால வரணும்னு சொல்லி இருக்குது, 9 மணி வரைக்கும் தான் கஞ்சி. அதுக்கு மேல லேட் ஆனவங்களுக்கு கஞ்சி கூட கிடைக்கல. இருந்தாலும் நாம இங்க இருக்கோம். ஏன்? நம்மை அந்த அளவுக்கு ஆளாக்கி விட்டவர் சுவாமி மதுரானந்தர். அவர் இந்த கனவை, இந்த திட்டத்தை அவர் கண்டிருக்கவில்லை என்று சொன்னால், அவரை தானே தேசபக்தர்களுடைய வரலாறு சொல்லும் போது முதல் ஆளா சொல்லி இருக்கணும். நாம அவரை குளூ கொடுத்து குளூ கொடுத்து நான் கொண்டு வர வேண்டியிருந்தது. எப்படி இருக்குது புரியுதா? சுவாமி மதுரானந்தர் அன்னைக்கு அவர் கண்டு அவர் இப்படி ஒரு அமைப்பை உருவாக்கி இந்த சமய வகுப்பு ஒன்று பண்ணி இந்து சகோதர இயக்கம் ஒன்று ஆரம்பிச்சு இந்து தர்ம வித்யாபீடம் ஒன்று கொண்டு வந்து நம்முடைய சமயத்தை, நம்முடைய தேசபக்தர்களை பற்றி வரலாறு எழுதி, சமயத்தை பற்றி யார் வேணாலும் சொல்லி தருவாங்க, யார் வேணாலும் உபதேசம் பண்ணுவாங்க. தேசபக்தர்களை பற்றி எதுக்கு தேசபக்தி? தெய்வ பக்தியும் தேசபக்தியும் எனக்கு இரண்டு கண்கள். எனது வலது கண்ணு தேசம், இரண்டு கண்ணு தெய்வம், இடது கண்ணு தெய்வம். அப்படி இரண்டு கண்களுமே தெய்வ பக்தியும் தேசபக்தியும் அது என்னுடைய கண்கள், எனக்கு உயிருக்கு மேலானது. பஞ்சேந்திரியாணி நயனம் பிரதானம். 5 இந்திரியங்கள்ல கண்ணு தான் முக்கியமானதுன்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்படி நமக்கு காட்டி தந்த சுவாமி மதுரை நினைச்சு பாருங்க. ஆசிரியர் கூட்டம் அங்க வச்சு நடக்கும். அந்த டைம்ல ராமர் கோயில் பிரச்சனை எல்லாம் நடக்கிற டைம்ல பேசிட்டு இருக்கும்போது அழுவாரு சுவாமி. அவருக்கு கண்ணீர் வரும், நாக்கெல்லாம் தடுக்கும், இப்படி இருக்கே இப்படி இருக்கே என்ன ஆகுமோ தெரியாதுன்னு அழுவார். அந்த அளவுக்கு இந்த தேசம் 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 சமயம் சமயம் அவருக்கு கால்படாத ஊர் நடந்தது. ஒவ்வொரு ஊர்லயும் போய் கோயில் கும்பாபிஷேகம் நடத்தி சமய வகுப்பு ஆரம்பிச்சு இவ்வளவு கஷ்டப்பட்டு இன்னைக்கு நம்ம இங்க வச்சிருக்காருன்னா அவரை நினைக்கிறோமா இல்லையா? இப்படி நம்முடைய தேசத்துக்காக சும்மாவா வந்தது. யாரு பாடுவாங்க? எல்லாரும் கோரஸ் பாடலாம், எல்லாரும் கோரஸா பாடுவோம். தனியா வந்து நான் இந்த பாட்டு பாடுறேன் சார். நான் போட்டா அடுத்திருக்க உங்கள்கிட்ட அப்படியே எல்லாம் கேட்கக்கூடாது. நாம எழும்பணும், அவ்வளவுதான். எந்த விஷயத்துக்கு நாம எழும்பணும். அங்க தூண்டி விடுறதுக்கு ஒரு ஆள், அது சுடவிளக்குக்கு தான் தூண்டி விடுதல். நம்ம சுடவிளக்கு இல்லை, அதுக்கு மேல சூரியன் ஆதவன் நம்மள தூண்டி விடணும். சூரியன் யாராவது தூண்டி விட்டாங்களா? அப்போ வர மாட்டாங்க. சூரியன் சொன்னதும் வர மாட்டாங்க. ஓ, சூரியன் விடியல் வரலையோ? சரி, எத்தனையோ எத்தனை பாடு.
தூக்கு மேடை ஏறி நின்ற காளையர்கள் எத்தனை? ஏன் காளைகள் எல்லாம் ஏன் தூக்கில ஏறினாங்க? கொள்ளை அடிச்சதுனாலயா? கொலை செஞ்சதுனாலயா? மனைவி நிறை மாத கர்ப்பிணி, டேட் எப்போன்னு தெரியாது. யாருக்கு சந்தோஷம்? அண்ணனுக்கோ அப்படின்னு நினைச்சீங்களோ நினைச்சேன். வாஞ்சிநாதனுக்கு தெரியாது. வாஞ்சிநாதன் என்ன பண்ண? ஆஷ்துரைய மணியாச்சியில போய் அவனை சுட்டு கொன்னுட்டு ஓடி தப்புனானா? தன்னைத்தானே வாய்க்குள்ளால துப்பாக்கி சுட்டான். ஏன் முகம் விகாரமாகி ஆள் அடையாளம் தெரியா கூட அவங்களுக்காக வேண்டி. அவன் யோசிக்க கூடாதா? மனைவி இப்படி இருக்காத, நான் போன அவள் என்ன ஆவாளோ, அவளுடைய குழந்தை நடுவழி பாதையிலே பாசம் வந்து வழிமறைத்திடும், நடுவழியில் மோகம் வந்து திசை திருப்பிடும். பாசம் வந்து வழி அவருக்கு ஏன் வரல, நமக்கு வருது. சமய வகுப்பு 10 மணிக்கு 9:45க்கு பெரியப்பாயும் மோளம் வந்திருக்காங்க. அக்கா இன்னைக்கு நான் வரல, ஜலதோஷம். வீட்டில் பெரியப்பாயும் மோளம் பண்டம் கொண்டு வந்திருக்காங்க, ஜலதோஷம் நான் வரல, நீ கிளாஸ் எடுப்பியா அப்படிதானே கேட்போம். அதோ பெரியப்பாய் மகளை எங்க உட்கார வச்சுட்டு நாம வகுப்புக்கு போவோமா? பெரியப்பா கிறிஸ்தியானி பெந்திகோஸ் கூட்டிட்டு போவோம், சந்தோஷம். இப்படி 4-5 பேர் இருக்கிறனால தான் மழை பெய்யுது. அப்போ நாம இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு தயங்குவோம். மணியாச்சியில போய் அவனை போட்டு தள்ளதுக்கு, ஆஷ்துரைய போட்டு தள்ளதுக்கு வாஞ்சிநாதன் சிந்திக்கவே இல்லை. என்னுடைய மனைவி என்ன ஆவாள், அவளுக்கு வயிறில் இருக்கிறது ஆணா பெண்ணா, அந்த குழந்தை பிறந்து அப்பா எங்கன்னு கேட்கும் போது யாரை காட்டுவாள், ஒண்ணுமே அவன் சிந்திக்கல. அவனுக்கு தேவை என்னது? ஆஷ். அவனுக்கு நாம கொடுத்த மரியாதை என்ன தெரியுமா? தூத்துக்குடியில ஆஷ்துரைக்கு மண்டபம் கட்டிட்டு இருக்காங்க, மணி மண்டபம். ஆஷ்துரை ஏன் இவன் கொன்னா தெரியுமா? இவன் பிராமணன். யாரு? வாஞ்சிநாதன் பிராமணன். அவன் ஆஷ்துரை என்ன பண்ணாங்கன்னா, நாடார்கள் மற்ற ஜாதியில் உள்ளவங்க எல்லாம் குற்றாலத்துல குளிக்கலாம்னு சொல்லி பெர்மிஷன் கொடுத்துட்டான். அதனால அது மாதிரி கோயிலுக்கு போகலாம் பெர்மிஷன் கொடுத்தான். அதனால இந்த பிராமணன் இனத்துவேஷத்தின் காரணமாக ஆஷ்துரையை கொண்டான் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவனுக்கு மணிமண்டபம் அரசாங்க செலவுல தூத்துக்குடியில கட்டுறாங்க. அங்க எதிர்த்துட்டு இருக்காங்க, அது வேற விஷயம். இதுதான் நாம தேசபக்தர்களுக்கு செய்யக்கூடிய நன்றி கடன். தேசபக்தர்களுக்கு நாம செய்யக்கூடிய நன்றி கடன். இப்படியா செய்யணும். உலகிலேயே பெரிய பணக்காரன் யாரு? வஉசி. கடைசியில இப்போ அவங்க குடும்பம் ரேஷன் கார்டு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னால பேப்பர்ல வந்தது. ரேஷன் கார்டுல பேர் சேர்க்கறதுக்கு வஉசியினுடைய பேத்தி வில்லேஜ் ஆபீஸில் நிற்கிறார். யாரு? சுதந்திர போராட்டத்தை ஆகி நேசமணிக்க குடும்பத்துக்கு சுதந்திர போராட்டத்தை ஆகி பென்ஷன் கிட்டு இருக்குது.
உங்க அடுத்து தானே நேசமணி சுதந்திர போராட்ட தியாகி, அவனுக்கு பென்ஷன். உண்மையான வஉசி குடும்பம் எப்படி நிக்குது? நாம செய்ய நன்றி கடன், நாம செய்யக்கூடிய நன்றி கடன். நம்ம நினைக்கணுமா வேண்டாமா இவங்களை பற்றி? தேசபக்தர்களை பற்றி நாம நினைக்கணும். நான் இப்ப ஒரு வேண்டுகோள் வைக்கின்றேன். ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க, சங்கீதம் பாடிக்கு உங்களுக்கு தெரியும். எந்தரோ மகானுபாவுலு அப்படின்னு பாடுவாங்க. தெரியாது, தப்பா பாடினது மன்னிச்சிடுங்க. சங்கீதம் இப்படி ఎందరో మహానుభావులు అందరకో వందனము. எங்கெல்லாம் மகா அனுபாவன்கள் இருக்கின்றார்களோ அத்தனை பேருக்கும் வணக்கம். தியாகராஜன் பாடுறது. நான் இப்ப உங்கள்கிட்ட சொல்லேன், நமக்கு தெரிந்தும் தெரியாமலும் நிறைய சுதந்திர தேசபக்தர்கள் இருக்கின்றார்கள். நமக்கு தெரிஞ்சு 10 பேர் சொல்ல சொன்ன பேரை நாம என்ன செய்தோம்? ஏழு பேர்ல கிடந்து சுத்தி சுத்தி வந்தோம். ஏழு பேர் வரும்போது பகத்சிங், தாந்தியா பேர் சுத்தினோம். 10 பேர் சொல்லதுக்கு. நாங்க சென்னைக்கு போன போது 66 பேர் சொன்னாங்க இல்லையா? வண்டியில இருந்து 66 பேர் பேர் சொன்னோம். 66 பேர் சுதந்திர போராட்டத்துக்காக பாடுபட்டார்கள்? இல்லை. ஆனா நமக்கு அந்த பெயர்கள் எல்லாம் சொல்லி தரவில்லை. ஆனாலும் எங்கிருந்தாவது தேடி கண்டுபிடிப்போம். இல்ல கண்டுபிடிக்க முடியல, நிறைய பேர் பேர் எனக்கு தெரியல, வேண்டாம். நாம டெய்லி காலையில நம்முடைய பூஜை, இல்ல சந்தியா நேரத்துல, சாயங்காலத்துல நம்முடைய பூஜை நேரத்துல நாம செய்ய வேண்டிய ஒரே ஒரு பிரார்த்தனை, இதே ఎందరో మహానుభావులు, இதே ఎందరో మహానుభావులు. எப்படி நாம நம்முடைய தெரிந்தும் தெரியாமலும் உள்ள எத்தனையோ முன்னோர்கள் நம்முடைய தேசத்துக்காக போராடி இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கம். நம்முடைய பிரார்த்தனையில நாம சேர்க்கணும் வணக்கம். அவர்களுக்கு ஒரு குடும்பம் இருந்திருக்கும். இன்னைக்கு அந்த குடும்பத்துல யாராவது ஒரு நூல் எங்கேயாவது வாழ்ந்து கொண்டிருக்கும், யாருக்கு தெரியாம இருக்கலாம். அவர்கள் எங்கு இருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நான் வணங்குகின்றேன் அப்படின்னு சொல்லி. அவர்களையெல்லாம் நான் வணங்குகின்றேன் என்று சொல்லி நாம என்ன செய்யணும்? நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்கணும். டெய்லி நம்முடைய பிரார்த்தனை, கடவுளே எனக்கு வேலை, எனக்கு பைக் வாங்கித்தா, எனக்கு செல் வாங்கித்தா கேட்கிற பிரார்த்தனை எல்லாம் நாம வைக்க வேண்டியது. எந்தெந்த தேசபக்தர்கள் இந்த தேசத்துக்காக உயிர் விட்டாங்களோ அவங்களுக்கு ஒவ்வொருவருடைய ஆத்மாவுக்காக நாம பிரார்த்தனை பண்ணணும். யாரெல்லாம் அவங்களுடைய குடும்பத்துல யாரெல்லாம் எங்க வாழ்ந்திருக்கின்றாங்களோ அவர்களுக்காக நாம பிரார்த்தனை பண்ணணும். இதை நம்முடைய பிரார்த்தனையா வைக்கணும். எல்லாரும் இதை செய்வோம். சமய ஆசிரியர்களுக்கு கடமை இருக்கின்றது. தேசத்தை பற்றி நம்முடைய பிள்ளைகளுக்கு, சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு நாம சொல்லிக் கொடுக்கிறதுக்கு நமக்கு கடமை இருக்கின்றது. சும்மா போய் கண்ணன் லீலைகள் கதைகளும் இது மட்டும் இல்லாம தேசபக்தர்களுடைய வரலாறு பாரதத்தில் இருக்கிறது மட்டும் இல்லை, நம்ம படிக்கணும். எக்ஸ்ட்ரா படிச்சு தேசபக்தர்களை பற்றி வரும்போது அவரை பற்றி மீது நிறைய விஷயங்களை நாம சொல்லிக் கொடுக்கணும். அப்படிப்பட்ட நல்ல சுதந்திர உணர்ச்சி உள்ள தேசபக்தி உள்ள ஆசிரியர்களாக நீங்க எல்லாம் இருக்கணும். எல்லாம் வல்ல இறைவன் அதுக்கு அருள் புரிய வேண்டும் என்று கேட்டு முடித்துக் கொள்கிறேன். மகிழ்ச்சி.